கோயம்புத்தூரில் இருபத்தி எட்டா இருபத்தி எட்டாவது ஆண்டாக தொடர்ந்து கோவை குண்டு வெடிப்பு பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அந்த ஆறாத வடு நம்முடைய கோவை மக்கள் இருக்கு ஒரு ஒரு ஆண்டும் நாம் அனைவரும் ஒன்றாக இதே இடத்துல நாம் இணைகின்றோம் எந்த பகுதியில் குண்டு வெடிக்கின்றோம் இறந்த ஆன்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்றோம் அவர்களை நினைத்து கொள்ளுகின்றோம் இந்த ஆண்டு நம்முடைய இந்த நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடியவர் பெங்களூரு தெற்கு தொகுதியினுடைய எம்எல் எம்பி அகில இந்திய இளைஞர்களினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் தேஜஸ்வி சூர்யா அவர்கள் அவர்களோடு நம்முடைய எம்எல்ஏ அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிரடி தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் நான் நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் பங்கேற்பதற்கு ஒரு வாய்ப்பு இன்று பல விஷயங்கள் நாம் பேசியிருக்கின்றோம் தமிழகத்தில் எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஆட்சியாக மாறியிருக்கிறது எப்படி முதலமைச்சர் அவர்கள் அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இந்த ரெண்டு நடந்தைடு பாம்பிளாஸ்ட கூட இன்னும் சிலிண்டர் வெடிப்பட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஐஎஸ்ஐஎஸ் மாடியூல் தமிழகத்திலே பரவி கொண்டிருக்கிறது தீவிரவாதிகளுடைய எண்ணங்களுக்கு ஏற்றார் போல் இங்கே பல நிகழ்வுகளை அவர்கள் சுதந்திரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் இன்று பேசியிருக்கின்றோம் வருகின்ற காலத்தில் நிச்சயமா நாங்கள் கோவை மக்களுக்கு பல விஷயங்களை சொல்லியிருக்கின்றோம் முக்கியமாக இறந்து போனவர்கள் நினைவு தூண் கட்டுவோம் அதே நேரத்தில் இறந்து போனவர்களுக்கு மாதாந்திர பென்ஷனை நம்ம கொடுப்போம் குறிப்பாக தமிழ்நாட்டில் தீவிரவாத தாக்குதல் இறந்தவர்களுக்கு எல்லாம் அது நிச்சயமாக நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நாம் அதை செய்வோம் என்று நாம் நாம் கேட்டிருக்கின்றோம் தலைவர்கள் என்னைத் தாண்டி பத்து நண்பர்கள் கேள்வி இருக்கும் கேள்வி என்ற நம்பர் தான் ஆனால் இன்றைக்கி கடிதம் எழுதி இருக்கின்றோம் தர்மேந்திர பிரதான் ஐயா அவர்களுக்கு காரணம் இது சமகிரக சிக்ஷா திட்டம் எல்லோருக்குமான கல்வி திட்டத்தில் நாம் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றோம் ஆறாம் வகுப்பில் இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஐசிடி என்கின்ற செப்பரேட்டு பாடம் இருக்கணும் அந்த செப்பரேட்டு பாடத்துக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்டர் பதினைந்தாயிரம் ரூபாயில் ஒரு இன்ஸ்ட்ரக்டர் இருக்கணும் மாணவர்களுக்கு கம்ப்யூட்டரை பற்றி நல்லா சொல்லி கொடுக்கற கொடுப்பதற்கு நாலரை லட்சம் ரூபாய் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கும் உபகரணங்கள் வாங்குறதுக்கு வச்சுக்கோங்க மெயின்டெனன்ஸ்க்கு ரெண்டரை லட்சம் வச்சுக்கங்க இதற்காக தமிழகத்திற்கு மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றோம் கேரளாவில் ஆச்சரியமான விஷயம் பாருங்க இந்த ஐசிடி மலையாளம் ஆங்கிலம் தமிழில் நடத்துகிறாங்க போனீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி என்கின்ற இந்த பாட புத்தகம் தமிழில் இருக்கு இந்தியா முழுவதுமே ஐசிடி என்பதை முறையாக செப்பரேட் சப்ஜெக்ட் ஆனால் இங்கே அறிவியல் பாடத்தில் ஒரு சேப்டராக ஐசிடி வச்சிருக்கிறாங்க இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற இவங்களுடைய திட்டத்தில் தன்னார்வலர்களாக வந்தவங்கள பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து இன்ஸ்டராக போடாமல் ஒரு மேனேஜர் மாதிரி வச்சிருக்காங்க இது முழுவதும் தவறு இது மத்திய அரசு எதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்களோ நேர் எதிராக இருக்குது அதனால் இதை இன்றைக்கி தர்மேந்திர பிரதான் ஐயா அவர்களுக்கு இதை கொண்டு போயிருக்கும் கவனத்துக்கு அவர் உயர்கல்வித்துறை அமைச்சர் அதே போல கல்வித்துறை அமைச்சருக்கும் நம்முடைய இங்கிருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் எழுதியிருக்கிறோம் ஆனால் மறுபலான தப்பு பண்ணியிருக்காங்கன்னு மாணவ செல்வங்கள் வாழ்க்கையோடு விளையாடி இருக்கின்றார்கள் என்பது தெரியும் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க அதுவும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம் ஐசிடி இன்ஸ்ட்ரக்டர் பிஎட் படித்தவங்களாக இருக்கணும் இன்னைக்கு தமிழகத்தில் மட்டும் அறுபதாயிரம் பேர் பிஎட் படித்து முடிச்சுட்டு பணிக்காக காத்து கொண்டிருக்கிறார் அவங்களுக்கு இந்த வேலையை கொடுக்கலான்னு இவ்வளவு பெரிய ஒரு திட்டத்தில் குளறுபடி செய்து நாங்கள் செய்வது சரிதான் அப்படின்னு மாநில அரசு பேசி கொண்டிருக்கின்றார்கள் அது பெரிய வருத்தத்தை பெற்றோர்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு எல்லாருக்கும் அளித்திருக்கு இன்னைக்கு பி அமைப்பினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் அவர் கடிதம் போட்டிருக்காரு இதை பாரதிய ஜனதா கட்சி எடுத்து பேசியிருக்கீங்க நன்றிகள் பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க மாநில அரசை கண்டிக்கணும்னு தமிழகத்தினுடைய பி எட் படிச்சு முடிச்சவங்க அந்த குழுவினுடைய தலைவரும் இதை சொல்லியிருக்கிறாங்க இது அடிப்படையிலே தவறு ஆனால் தமிழகத்தில் இன்னைக்கு சிஆர்பிஎஃப் ஒய் ஜெட் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு எக்ஸ் எல்லாம் இருக்குங்கன்னா இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் இதற்கு முன்பு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவங்க எல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதே மத்திய அரசனுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்ப கரும்பூனை படை பிளாக் டேட்டா இருந்துச்சு இன்னைக்கு மத்திய அரசு மோடி ஐயா வந்த பிறகு விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கறத சிஆர்பிஎஃப் மாத்திருக்கிறாங்க இன்னைக்கு நாம் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இதே சிஆர்பிஎஃப் செக்யூரிட்டி கவர் இருக்கு கூட்டணியில் இருக்காங்க கூட்டணியில் இல்லைன்னா மத்திய அரசு அந்த செக்யூரிட்டி கமிட்டியில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு பல ஏஜென்சி ஃபிளாக் பண்ண பிறகு அதை மத்திய அரசு கொடுக்கறாங்க காங்கிரஸை சார்ந்த பெரிய தலைவர்களுக்கு இருக்கு மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கு இருக்கு அதுபோலதான் தமிழகத்துல விஜய் அவர்களுக்கு மத்திய அரசு நேற்று சிஆர்பிஎஃப் ஒய் கவர் கொடுத்துருக்குறாங்க காரணம் இரண்டு மூன்று விஷயங்கள் நான் பார்க்கறது இல்லையா மத்திய அரசு சார்பாக பேச முடியாது நான் ஒரு சாதாரண மனிதனாக பேசுகிறேன் பத்திரிகையில் நீங்களே போட்டிருந்தீங்க ஆளுநரை சந்திக்க வரும் பொழுது வர முடியல பைக்கில் வர்றாங்க தடுக்கிறாங்க நிறைய பேர் பைக்கில் போய் கீழே விழுந்தாங்க இது சொல்கிறீங்க பரந்தூர் விமான நிலையம் மக்கள்கிட்ட பேச போகும்போது பிரச்சனைன்னு பத்திரிகையில் நீங்கள் எழுதுறீங்க ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை எல்லார்த்தையும் கண்காணிக்கிறாங்க அது யாராக இருந்தாலும் சரி இன்னைக்கு இவ்வளவு பேசுகிற மாநில அரசு ஏன் விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு இவங்க கொடுக்கல ஏன்னா ஒரு சீமா நடிகர் விடுங்க அரசியல் கட்சி தலைவர் விடுங்க எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்தில் சாதாரணமான மனிதர் ஒரு பொது இடத்துக்கு போகும்போது மக்கள் வர்றாங்க பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்பொழுது இதை தாமாகவே முன்வந்து முதலமைச்சர் ஏன் செயலின்னு நான் கேட்குறேங்க முதலமைச்சர் கொடுத்துருக்கலாமே தமிழகத்தில் தமிழகத்துல எக்ஸ் ஒய் ஜி அப்படிங்கிற கேட்டகரி இருக்கு ஜெட் கேட்டகரி இருக்குது தமிழக அரசு ஏன் செய்யல மத்திய அரசை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு செஞ்சிருக்கோம் இதற்கு முன்பு வாஜ்பாய் காலத்தில் தமிழகத்துக்கு கிடைத்திருக்கிறது நாம் மனிதர்களை மனிதர்களாக பார்க்கிறோம் அவங்களுடைய லைஃபுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா இது பல ஏஜென்சி ஜென்ரேட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் பல மத்திய அரசு நிறுவனங்கள் இருக்கிறாங்க செக்யூரிட்டி ஏஜென்சி இருக்கிறாங்க அவங்க இன்ஃபர்மேஷன் ஜென்ரேட் செய்த பிறகு இது நடக்குது இதில் தயவு செய்து அரசியல் யாராச்சும் செய்ய நினைச்சாங்கன்னா அவர்களுக்கு அடிப்படை புரிதல் இல்லை என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான அதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மத்த கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் நாங்கள் மக்களை மக்களா பார்க்கிறோம் எதிரியான்னு எப்பவும் பார்த்தது கிடையாது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு பொது இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிற இன்புட் இருந்தது என்பது முக்கியத்துவம் இல்லை இந்தியா முழுவதும் நாம கொடுத்திருக்க அகிலேஷ் சிங் யாதவ் அவர்கள் எல்லாரும் எடுத்து பாருங்க எதிர்கட்சி நண்பர்கள் பாருங்க எல்லோருக்கும் மத்திய அரசனுடைய அந்த கவர் இருக்குன்னா நமக்கு ஆதரவு நமக்கு எதிர் அப்படிங்கிற கோட்பாட்டை எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்காது அதனாலதான் நம்ம பாட்டி திமுக இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது யாருங்க இப்ப நம்முடைய முதலமைச்சர் மாண்டுமிகு ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஆளுநருக்கும் பிரச்சனை இருக்குன்னா அவர்களை பொறுத்தவரை இருக்காங்க திமுக அரசு அவர்களை பொறுத்தவரைக்கும் சரி உச்ச நீதிமன்ற வரைக்கும் இந்த பிரச்சனையே பிரச்சனையில என்ன எதற்கு முதலமைச்சர் இழுத்தாரு முதலமைச்சர் தான் முதல்ல சொன்னாரு இன்னொரு கட்சியினுடைய தலைவர் யாராக வர வேண்டும் என்பது எங்களுடைய கட்சி தீர்மானிக்கும் எங்களுடைய தலைவர்கள் தீர்மானிப்பாங்க நாங்கள் யாரு எந்த பொறுப்பில் இருக்க வேண்டும் அண்ணாமலை இருக்கணும் ஆளுநர் இருக்கணும் சொன்னது யாரு அதனால் சரி அண்ணாமலை இருப்பான் இந்த கட்சியில் தொண்டனாக அண்ணாமலை இருப்பான் தொண்டனாக தொண்டர்கிற பதவி எப்பொழுது இருக்கும் தலைவர்கள் மாறித்தான் ஆகணும் அதான் அந்த கட்சியினுடைய அழகே தலைவர்கள் மாறுவது அப்போ தான் அவ்வளவு தலைவர்களும் நாங்கள் உருவாக்க முடியும் அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை அழகு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இத்தனை இளைஞர்கள் ஏவாடுறாங்களோ அன்றைக்கு அவர்களும் தலைவர்களாக வர முடியும் இத்தனை பெண்கள் ஏன் தலைவராக ஆரம்பித்தது முதலமைச்சர் அவர் அதற்கு நான் என்ன சொல்லுவேன் நான் தொண்டனாக இருந்தாலும் அறிவாலயத்திலிருந்து ஒரு ஒரு செங்கலை எடுத்து ஆட்சியிலிருந்து இருந்து இன்னைக்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்லியிருக்காரு சில பேர் செங்கல் கீழே விழுந்து தலையிலே அடிப்பட்ட பிறகு புத்தி உரம் அப்ப நான் இதையே திருப்பி சொல்றேன் அப்ப முதலமைச்சர் எனக்கு பாதுகாப்பு தமிழகத்தில் இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றாரா நான் அப்படி எடுத்துக்கலாம் முதலமைச்சர் என்ன சொல்றாரு வைராகியமா சொல்றாரு பார்க்கலாம் வாங்கி நாங்களும் வைராகியமா சொல்றோம் பார்க்கலாம் வாங்க சில பேர் கீழே விழுந்து தலையிலே அடிப்பட்ட பிறகுதான் புத்திவரன் அறிக்கை கொடுத்துருக்காரு முதலமைச்சர் அவர்களே கொடுத்திருக்காரு அதற்காக நான் முதலமைச்சரை குற்றம் சுமக்கலாம் போட்டி எடுத்துக்கிறேன் சரி பாத்துக்கலாம் சார் எலெக்ஷன் நீங்க அப்படி சொல்லுங்கள் நாங்கள் எப்படி சொல்கிறோம் மக்கள்கிட்ட போய் நாங்களும் போறோம் இதில் கீதா ஜீவன் அவர்களோ அண்ணன் சேகர்பாபு அவங்க இம்போர்ட்டட் பொலிட்டீஷியன் இன்னைக்கு தமிழகத்தில் இம்போர்ட்டட் பொலிட்டீஷியன் யாரு முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள் பதினாலு பேர் ஏடிஎம்கேலேருந்து இருந்து வந்தவங்க அவங்க இம்போர்ட்டடா நான் இம்போர்டடா சேகர்பாபு அவர்கள் அதிமுகவில் இருக்கும்போது புரட்சி தலைவி அம்மாவை கடவுள்னு சொன்னாங்க இன்னைக்கு கலைஞர் யாவோ கடவுளுங்கிறார் மதம் மதமாரியவர் அவரா நானா அந்த கடவுளை மாற்றி இந்த கடவுளுக்கு வந்த மதம் மாறிய சேகர்பாபு அண்ணன் அவர்கள் என்னைய பார்த்து இம்போர்ட்டட் பொலிட்டிஷனுங்கிறார் இது நியாயமா இதே ரகுபதி அவர்கள் லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னார் இங்கே இந்தி கூட்டணி ஜெயிச்ச பிறகு திகார் ஜெயிலுக்கு தமிழ்நாட்டிலிருந்து போகிற முதல் அண்ணாமலைன்னு சட்டத்துறை அமைச்சராக ரகுபதி சொன்னார் அதெல்லாம் மிரட்டல் இல்லையா சட்டத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடியவர் சொன்னார் இந்திய அலையன்ஸ் வந்த பிறகு அண்ணாமலையை திகாருக்கு அனுப்புவார் அதை எல்லாம் நாங்கள் ஸ்போர்ட்டிவாக தானே எடுத்துக்கிறோம் பாத்துக்கலாம் வாங்க களத்திலே மோதுவோம் ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரை நாங்கள் களத்தில் இருக்கோம் நீங்க எத்தனை பேரோடு வேணாலும் வாங்க என்ன வேணாலும் சொல்லுங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டரும் இங்க இருப்போம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவினுடைய அரசியல் பாரம்பரியத்துல கடைசி ஆண்டாக தமிழகத்தில் ஆட்சி வாங்க தாமரை எங்க இருக்கு அப்படின்னு ஐயா கேட்டாங்க தாமரை இங்க இருக்கு என் பக்கத்தில் இருக்கு தாமரை சரிங்களா அது ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் தாமரை இங்கே உட்காந்துருக்கலாம் இன்னைக்கு அதான் சவால் விட்டு அக்கா பேசும்போது வார்த்தையை சொன்னாங்க இன்னைக்கு மக்களுக்கு குழப்பம் எம்எல்ஏ என்ன செய்வாங்க எம்பி என்ன செய்வாங்க கவுன்சில் என்ன செய்வாங்க யாருக்குமே தெரியாது ஆனா இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ அலுவலகம் தமிழகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி உதாரணத்துக்கு சொல்லலாம் ஏழை மக்களுக்கு பால் இருந்து ஆரம்பித்து சானிட்டரி நாப்கின்ல இருந்து ஆரம்பித்து குடிதண்ணீர் வசதியிலிருந்து ஆரம்பித்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் யாரையும் பார்க்கல யாருக்கு குழந்தைக்கு பால் இல்லையோ எம்எல்ஏ ஆபீஸ் வந்து பால் போடும் உதாரணத்துக்கு சொல்லணும் ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழ் அப்படின்னா சும்மா இல்லைங்க ஐயா நீங்க வந்தா பெட்டிஷன் அப்படி ரிசீவ் பண்ணுவோம் பெட்டிஷன் அப்படி ஆக்ட் பண்ணுவோம் உறுதிமொழி என்னைக்கு சோலார் கிரீன் ஆபீஸாக மாறிக்கொண்டிருக்க நீங்க ஒரு திமுக எம்எல்ஏ ஆபீஸ காட்டுங்க பார்க்கலாம் இல்லை எம்எல்ஏ ஆபீஸ்க்கு போறவங்களை காட்டுங்க பார்க்கலாம் இதைத்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் அதனால் வேஷமெல்லாம் யாரும் பொருடீங்க ஐயா எல்லாரும் ஒரே வேஷம் தாமரை வேஷம் தான் போட்டிருக்கோம் அதனால என்னதான் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏழு சதவீத வாக்கு கீழே போயிருக்கவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு திமுக ஏழு சதவீதம் கீழே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபது சதவீதம் கீழே போகும் எப்படி அவங்க ஆட்சி அமைப்பாங்க அதனால் எதிர்கட்சி நண்பர்கள் பிளவுபட்டு கிடக்கின்றார்கள் தமிழக மக்கள் முடிவு செய்வார்கள் எப்படி எதிர்கட்சி எந்த ரூபத்தில் இருக்கும் மக்களுக்கு தெரியும் திமுகவை அகற்ற வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது நடக்கணும் ஆனா உணர்ச்சி வசப்படுறது என் ஸ்ட்ரென்த் உணர்ச்சி ஸ்ட்ரென்த் என்ன உண்மையா அர்த்தம் உள்ளத்துல இருக்கிறது உங்களை வசப்படுத்துவதற்காக என்னை உங்களிடம் வைப்பதற்காக வசமா வெளியே வருது உணர்ச்சி வசம் தப்பு உணர்ச்சி வசப்பட்டு தப்பான வார்த்தையை சொன்னனா கெட்ட வார்த்தையை பயன்படுத்தினா யாரையாவது ஒழுங்கினா நடத்தணும்னா இல்ல யாருக்காவது மரியாதை கொடுக்க கொடுக்காம நான் பேசணும்னா உணர்ச்சி இருக்கிறனால தானே உணர்ச்சி வசப்படுறேன் திமுக காரங்க உணர்ச்சி இல்லாம இருக்காங்க அதனால உணர்ச்சி வசப்படல அதற்கு எம்எல் குற்றச்சாட்டாக இதை வைத்தால் என்ன நாயங்கன்னா சி ஓட்டர் அதே சி ஓட்டர்ல இன்னொன்னு சொல்லியிருக்கிறாங்களே தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபி இன்னைக்கு இருபத்தி ஒரு சதவீத வாக்கை தாண்டி தமிழகத்தில இருக்குன்னு சி ஓட்டர் சொல்லியிருக்காங்க இந்தியா டுடே சர்வேல இருபத்தி ஓராவது இடத்துக்கு இன்னைக்கு தமிழகத்துல அதிகாரப்பூர்வமாக இரண்டாவது இடத்துக்கு நாங்க வந்துட்டோம் அதே சி ஓட்டர் சர்வேல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க முதலமைச்சர் அவர்கள் ஆரம்பத்தில் இரண்டுல இருந்தார் வந்த புதுசுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஸ்டேட் ஆஃப் நேஷன் சர்வே இன்னைக்கு ரெண்டுல இருந்து மூணுக்கு போய் மூணுல இருந்து நாலுக்கு போய் இன்னைக்கு அஞ்சாவது இடத்துல முதலமைச்சர் இருக்கார் அந்த இந்தியாவுடைய ஸ்டேட் ஆஃப் ஆஃப் ரெண்டு முறை நடக்கணும் ஆகஸ்ட்ல நடக்கும் ஜனவரியில் நடக்கும் ஜனவரி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினஞ்சு இரண்டு முறை நடத்துவாங்க வருஷத்துக்கு இந்த ஆகஸ்ட் வரும்போது முதலமைச்சர் பத்துக்கு போயிருப்பார் அடுத்த ஜனவரி வரும்போது கடைசியா போயிருப்பார் அதனால முதலமைச்சர் அவர்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி மேலே போக ஆரம்பிச்சிடும் அதுதான் சி ஓட்டர் செய்தி சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு அரசு மருத்துவமனைகள் அண்ணா திருநெல்வேலியில திருநெல்வேலியில அண்ணன் மாசு அவர்கள் சொல்கிறோம் திருநெல்வேலியில ஒரு சிறுவன் தென்காசியை சார்ந்த ஒரு சிறுவனுக்கு செவிலியர் ஊசி போட்டு அந்த குழந்தை இறந்தாங்களா இல்லையா ஆம் குழந்தை இறந்த பிறகு திருநெல்வேலியை சார்ந்த திமுகக்காரன் குழந்தையோட அப்பா அம்மாட்ட போய் நாங்க பணம் கொடுக்குறோம் பெருசு பண்ணாதீங்கன்னு சொன்னது உண்மையா பொய்யா சென்னையில் முதலமைச்சருடைய சொந்த தொகுதியில ஃபுட்பாலர் அருமை சகோதரி பிரியா அவர்களுக்கு தப்பான ஆப்ரேஷன் பண்ணி உயிர் போச்சா இல்லையா தமிழ்நாட்டுல செவிலியர்கள் எத்தனையோ இடத்துல ஆப்ரேஷன் பண்ணி மக்கள் இறந்துருக்காங்களா இல்லையா இது விவாதம் பண்றதுக்கு என்னன்னா பத்திரிகை நீங்களும் எழுதுறீங்கன்னா பத்திரிகையை நாங்கள் நம்புகிறோம் நாங்களும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறோம் தெல்ல தெளிவாக எழுதிய பிறகு அண்ணன் மாசு அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகம் இஷ்யூக்கு பிறகு வெளியே வராதவர் வாயே துறக்காதவர் அக்யூஸ்டோட ஏன் நான் ஃபோட்டோவில் இருந்தேன் அப்படின்னு இதுவரைக்கும் மாசு அண்ணன் பதில் சொல்லாதவர் இன்னைக்கு ஆக்ரோஷமா பேசுறதுக்கான காரணம் என்ன அண்ணன் மாசு அவர்கள் நெஞ்சில கை வைத்து சொல்லட்டும் இல்ல தமிழ்நாட்டுல சுகாதாரம் என்பது உலக தரத்துல இருக்கு கிடையாது கஞ்சா கருப்பு அவங்க போய் சொல்றாங்க டாக்டர் அதுக்கு என்ன சொல்றாங்க ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லணும் ஆமா வாங்கிட்டேன் என்கொயரி பண்ற இது பதில் கருப்பு தொடர்ந்து இதே போல் பேசினால் எதிர்வினைகளை சந்திப்பாருன்னா மிரட்டி பாக்குறீங்களா இதே மாசு அவர்கள் கஞ்சா கருப்பண்ண பத்தி என்ன சொன்னார் ஆனா எல்லாருக்கும் சொல்ற உரிமை இருக்குன்னா கஞ்சா கருப்பண்ண சொன்னது பொய்னு ப்ரூவ் பண்ணட்டும் அமைச்சர் அது வேற கஞ்சா கருப்பு அவர்களுக்கு எதிர்வினையை சந்திப்பாரு அவர் என்ன பொத்தம் பொதுவா ரிலேஷனோட போறாங்க ஒருத்தவங்களுக்கு டாக்டரே இல்லை அதை சொல்றாங்க அதையெல்லாம் மிரட்டல் வானத்து சீனிவாசன் அக்கா அவர்கள் உறுதிமொழிய பல இடத்துல கொடுத்துருக்குறாங்க பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நான் பல இடத்துல கொடுத்துருக்கேன் நம்முடைய இயக்கங்கள் எல்லாம் பல இடத்துல கொடுத்துருக்கேன் பட் இன்னைக்கு அது கார்ப்பரேஷன் மாநில அரசு இருவரும் சேர்ந்தது பண்ணணும் என்னைக்கு நாம ஆட்சிக்கு வர்றமோ என்னைக்கு நம்மால் இதை செய்ய முடியுமோ நாங்க செய்வோம்

ஒரு எம்எல்ஏ அவர்கள் பொது இடத்துல தொடர்ந்து பேசுறாங்க தொடர்ந்து பேசுறாங்க எல்லா இடத்திலும் பேசுறாங்க இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு தெரியும் இங்க இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் சட்டமன்றத்துக்கே போல சென்னைக்கே போகலாம் கோயம்புத்தூர்ல பேசுறாங்க எம்எல்ஏ அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க பொறுப்பு அமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா எம்எல்ஏ அவங்க சொல்றாங்க எதிர் இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம் இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு பொறுப்பு இல்லையா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ சொல்றாங்க வைக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லிட்டு எல்லா முழு சிஸ்டமே ஒரு எம்எல்ஏவுக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் என்று கோயம்புத்தூர்ல கங்கணம் கட்டி கொண்டு முழு சிஸ்டமே வேலை பார்க்க அதை உடைச்சு வேலை பார்க்கிறாங்க நான் போன வாரம் பார்த்த என்டிபிசி என்டிபிசி வேறு வேறு அமைப்புல இருந்து அங்கன்வாடி அங்கன்வாடிக்கெல்லாம் நிறைய பண உதவி வாங்கி கொண்டு வந்து பதினோரு அங்கன்வாடிக்கு பண்றாங்க ஏன் இவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க ஏன் அவங்க மத்திய அரசு நாடி போறாங்க என்டிபிசி நிறுவனத்தை சார்ந்து அவங்க பிஎஸ்ஆர் பண்டிலிருந்து எதுக்கு எம்எல்ஏ ஒன்றரை கோடி பணத்தை வாங்கிட்டு வந்து எதுக்கு அங்கன்வாடியை பண்ணணும் அங்கன்வாடி பண்றதுக்கு எம்எல்ஏ லெட்டர் எழுதுறாங்க கலெக்டர் இருக்கலாம் என்னன்னா கை இல்லையானே பண்ண வேண்டியதானே எம்எல்ஏ அவர்களுக்கு எதிராக சிஸ்டமே இருக்கிறனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனத்தை அணுகி அணுகி செய்றாங்க அதெல்லாம் நம்ம தனியா ஒரு படம் போட்டு காட்டா வெக்கக்கேடு ஆட்சியாளர்கள் சோ முதலமைச்சர் அவர்கள் வரும் பொழுது எம்எல்ஏ மரியாதையை நடத்துறாங்க அது முக்கியம் இல்லைங்களா எம்எல்ஏ சோர்ல கொள்கைக்கு செஞ்சு கொடுக்கணும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா நானே முதலமைச்சரை பாராட்டேன் எங்க செய்யறாங்க அண்ணே உரக்கு குரங்கு கையில ரெண்டு ஆப்பம் கொடுங்க அந்த ரெண்டு குரங்கு சமாதானப்படுத்த பாக்குறேன் நீ கொஞ்சோண்டு ஆபத்தை கடி நீ கொஞ்சோண்டு ஆபத்தை கடி ஒரு குரங்கு ஆபத்தை எப்போ அதிகமா கடிச்சது அப்ப இந்த குரங்கு என்ன பண்ணும் அந்த ஆபத்தை சமமா கடிக்க பார்க்க கடிச்சு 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 கடைசியில் ரெண்டு ஆப்பமும் அந்த குழந்தை குரங்கு கையில இருக்கா எனக்கு திமுகவை பொறுத்தவரை சிறுபான்மையை தாஜா பண்ணணும்னு இது பண்றாங்க இன்னைக்கு சிறுபான்மையர் மக்களுக்கு தெரியும் நீ தாஜாதான் பண்ற என் கையில ஒண்ணுமே இருக்காது இரண்டாயிரத்தி இருபது வரும் பொழுது இருபத்தி ஆறு வரும் பொழுது சிறுபான்மையரே திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க நாம சிறுபான்மை பெரும்பான்மை சொல்லி நான் மோடிஜி அவர்களை பொறுத்தவரை இந்த வார்த்தை நம்ம நெசிகல் டிக்சே கிடையாது நான் ரெண்டு பேர்த்த ரெண்டு சிறிய சமுதாயத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நான் ஆட்சியில் இருக்க நீங்க நினைக்கலாம் ஒரு நாள் அவர்கள் இருவருக்கும் தெரியும் ஒரு நாள் இருவரும் முடிவு செய்வார்கள் இந்த ஆட்சியே நமக்கு எதிரானது அந்த கதையில தான் அது போய் முடியும் அதனால என்னதான் இலவசத்தை அள்ளி தெளிப்ப நினைத்தாலும் உறங்கு கையில ஆபத்தை கொடுத்து பேலன்ஸ் பண்ண அப்படிங்கிற கதையாத்தான் இருக்கும் அதனால சிறுபான்மை பெருதான் சிறுபான்மை பெரும்பான்மை என்பவர் இருவரும் இணைந்து உன்னை பத்து என்பது தயவு செஞ்சு ட்விஸ்ட் பண்ணி அண்ணன் வந்து சிறுபான்மையை குரங்குன்னு சொன்னாரு இஸ்லாம் ஒரு குரங்குன்னு சொன்னாரு கிறிஸ்தவர் குரங்குன்னு சொன்னாரு அதனால ரெண்டு கையில இருக்கக்கூடிய ஆபத்தை கொடுத்து ஆபத்தை கொடுக்கறது திமுக சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு தாஜா பண்ண ஆப்பமும் இருக்காது அவர்களும் இருக்க மாட்டாங்க அதனாலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொன்னேன் சிறுபான்மையும் பெரும்பான்மையும் இணைந்து திமுக ஆட்சியில இருந்து நீக்குவாங்க தமிழ்நாட்டுல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி தான் சொல்லிருக்கேன் அதுக்கு போது இந்த கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான மாநில தலைவர் வந்து தாபமும் சொல்லி கிடைக்கலாம் அதிமுக வந்து அண்ணாமலை இருக்கும் வரைக்கும் கூட்டணிக்கு வர மாட்டோங்கிற ஒரு நிலைப்பாட வச்சிருக்காங்க ஒரு நிலைப்பாடு வச்சிருக்கீங்க அண்ணா எங்க மோடி கட்சி வளரணும் தமிழகத்துல அரசியல் மாற்றம் வரணும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றோம் வருகின்ற காலம் இருக்கு நேரம் இருக்கு எல்லாம் வரும் பொழுது பதில் சொல்லுவோம் எங்கள் எல்லோருக்கும் ஒரே இலக்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்த்த வேண்டும் என்கின்ற இலக்குல தெளிவா இருக்கும் எலெக்ஷன் யாரும் அனௌன்ஸ் பண்ணல நாளை கால எலெக்ஷன் வரல மக்கள் யாரும் எலெக்ஷனை பத்தி பேசல நேர்கோட்டு பாதையிலே பாரதிய ஜனதா கட்சி சென்று கொண்டிருக்கிறது மோடி அவர்கள் எங்களை வழி நடத்துவாங்க தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் நடக்கும் மோடி அவர்களுடைய ஆட்சி தமிழகத்துல அது வரும் அது இந்த நேத்து ஆர்எஸ் பாரதி சொல்றாரு பட்ஜெட்டை பத்தி விவாதிக்க தயார்னு தயார் சொல்றாரு நான் சுகாதாரத்துறையை பத்தி விவாதிக்க தயார் வான் அண்ண ரெண்டு விஷயம் புரிஞ்சு கொடுங்க நாங்கள் எல்லோருக்கும் தயார் தான் எப்பொழுதும் நாங்க இல்லீன்னு எப்பொழுதுமே ஓடி கிடையாது நாங்க தயார் இப்ப மாசு ஒன்ன வர்றாரா ரெடி வச்சுக்கலாம் வாங்க ரெண்டு மேடைய போடுங்க வர்றேன் இல்ல இல்ல வானத்தேக்கா வந்தாங்கன்னா இல்ல இல்ல அண்ணாமலை தனக்கு எதுக்கு வானத்திக்காச்சு கேட்பாங்க நானே வர்றேன் சொன்னா வாங்க பேசுவோம் ஆர் எஸ் பார்த்தி சொன்னாரு பட்ஜெட்டை பத்தி பேசுவோம் தமிழ்நாட்டு பட்ஜெட்டை பத்தி நீங்க பேசுங்க மத்திய பட்ஜெட்டை பத்தி நாங்க பேசுறோம் இரண்டு சேலஞ்சுக்கும் ரெடி தேதியும் நேரத்தையும் குறிப்பிட்டு மோடி அவர்கள் என்னை விட பெட்டர் நெகோசியேட்டர் அந்த வார்த்தையை சொன்னாரு மோடி அவர்கள் இரும்பு பிடியாக அவர் சொல்லக்கூடிய விஷயத்துல இருக்கிறாருன்னு சொன்னாரு எல்லாவற்றையும் தாண்டி இந்த அற்புதமான நண்பரை நான்கு ஆண்டுகளாக பார்க்க முடியவில்லை என்று பரிதவித்தேன் சொல்லியிருக்காரு அப்படி இருக்கும் பொழுது மோடி அவர்கள் மீது எந்த அளவுக்கு மரியாதை டிரம்ப் வச்சிருக்கீங்க பாரதிய ஜனதா கட்சி நாங்க தலைவர்கள் சேர்ந்து ஒரு குழு அமைக்க போறோம் அந்த குழு இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு போகும் பஞ்சாப் விடுங்க ஹரியானால இருக்கு அசாம்ல இருக்கு மத்திய பிரதேச இருக்கு மகாராஷ்டிரா டெல்லி எல்லாம் டெல்லியில இரண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகை ஊக்கத்தொகை அதனால முதலமைச்சர் அவர் என்னதான் குட்டிய கரணம் போட்டாலும் மோடியினுடைய கேரண்டியை தான் மக்கள் நம்புவாங்க டெல்லி இரண்டாயிரத்தி ஐநூறை தாண்டி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல நாங்க பெண்களோட இருக்கோம் சகோதரிகளோடு இருக்கோம் நீங்க பாக்கலாம் தொகுதிக்கு ஐம்பதாயிரம் அண்ணே தொகுதிக்கு பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்திருக்காங்க அண்ணா இது திமுக கையில இருந்தானே கொடுத்தாங்க ஸ்டாலின் ஐயா அவர் கையில இருந்தா கொடுத்தாரு ரெட் ஜெயின் மூவி பணமானது மக்கள் பணத்தை மக்கள்ட்ட கொடுத்தாங்க அதுக்காக உன திமுக ஒரு அடிமைகளா அவங்க பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துருக்குறீங்க யாருக்கு முடியாதோ கொடுத்துருக்குறோம் பாரதிய ஜனதா கட்சி தேசிய கூட்டணி வரும்போது நாங்க இன்னும் அதிகமா கொடுக்க போறோம் அதுக்காக மக்கள் அடிமையா எங்க கட்சிக்கு இருப்பாங்கன்னு நினைச்சா அந்த மனநிலையில இருந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா வெளியே வரும் இப்படியே இருநூறு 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 சொன்னானே நான் தப்புற சொன்னா தவா போயிருந்தேன் அப்படியே வா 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 இந்த வண்டி அங்கதான் போது வண்டியில ஏறுன்னு சொல்ற மாதிரி நான் சொல்ல விரும்பல அதனால பாத்துக்கலாம் அது மாசு ஒண்ணு இவ்வளவு பேசுறாருல்ல அந்த விவாதத்துல மாசு ஒண்ணு கிட்ட யார் அந்த சாருன்னு கூட கேட்பாங்க முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்